மின்மீனும் நினைவுகளின் தீவும். மின்மீனும் துள்ளலும் மகிழ்ச்சியாக விளையாடிக் கொண்டிருந்தார்கள். அப்போது கடலின் ஒரு பகுதியில் எல்லாம் இருட்டாகவும் உயிரற்றதாகவும் இருப்பதை கவனித்தார்கள். வண்ணமயமான மீன்கள் கூட அந்த பகுதிக்கு செல்ல பயந்தன. அங்கே என்ன நடக்கிறது என்று மின்மீன் ஆச்சரியப்பட்டான். தைரியமாக இருவரும் அந்த இருண்ட பகுதிக்குள் நீந்தினார்கள். அங்கே ஒரு பெரிய சமுத்திரி ஆமை சோகமாக ஒரு பாறையின் மீது அமர்ந்திருந்தது. அதன் கண்களிலிருந்து கண்ணீர் வழிந்து அது பட்ட இடமெல்லாம் நிறத்தை இழந்தது. தாத்தா, உங்களுக்கு என்ன ஆனது என்று துள்ளல் மெதுவாக கேட்டது. அந்த ஆமை பெருமூச்சு விட்டது. நான் நினைவுகளின் தீவுக்கு செல்ல வேண்டும். அதுதான் எங்கள் இனம் ஓய்வெடுக்கும் இடம். ஆனால் எனக்கு வழி தெரியவில்லை. என் சோகம்தான் இந்த இருளை உருவாக்குகிறது என்றது. கவலைப்படாதீர்கள் தாத்தா, நாங்கள் உங்களுக்கு உதவுகிறோம் என்றான் மின்மீன். நினைவுகளின் தீவு பிரகாசமான நட்சத்திரங்களின் ஒளியை பின்தொடர்ந்து செல்ல வேண்டும் என்று என் பாட்டி சொல்லியிருக்கிறார். ஆனால் அன்று இரவு வானம் மேகமூட்டத்துடன் இருந்தது. நட்சத்திரங்கள் தெரியவில்லை. இப்போது என்ன செய்வது என்று ஆமை தாத்தா கவலைப்பட்டார். மின்மீன் புன்னகைத்தான். என்னிடம் ஒரு யோசனை இருக்கிறது. மின்மீன் கடலுக்கு மேலே பறந்து தன் உடலிலிருந்து பிரகாசமான ஒளியை உண்டாக்கினான். அவன் ஒரு உண்மையான நட்சத்திரம் போல ஜொலித்தான். தாத்தா, என் ஒளியை பின்தொடர்ந்து வாருங்கள் என்று அவன் கத்தினான். ஆமை தாத்தா மெதுவாக நீந்த ஆரம்பித்தார். துள்ளல் அவருக்கு பாதுகாப்பாக வழிகாட்டியது. அவர்கள் குழப்பமான நீரோட்டங்களையும் நிழல் போன்ற விசித்திரமான கடல் உயிரினங்களையும் கடந்தார்கள். மின்மீனின் ஒளி அவர்களுக்கு வழிகாட்டியது. நீண்ட பயணத்திற்குப் பிறகு தொலைவில் ஒரு தீவு தெரிந்தது. அது மென்மையான ஒளியால் சூழப்பட்டிருந்தது. அங்கே பல ஆமைகள் அமைதியாக ஓய்வெடுத்துக் கொண்டிருந்தன. இதுதான் நினைவுகளின் தீவு என்று ஆமை தாத்தா மகிழ்ச்சியுடன் கூறினார். ஆமை தாத்தா தீவை அடைந்ததும் அவர் மின்மீனுக்கும் துள்ளலுக்கும் நன்றி சொன்னார். நீங்கள் இல்லாமல் நான் என் வழியை கண்டுபிடித்திருக்கவே முடியாது. அவர் தீவில் உள்ள மற்ற ஆமைகளுடன் சேர்ந்ததும் கடலில் இருந்த இருள் மெதுவாக விலக ஆரம்பித்தது. மின்மீனும் துள்ளலும் தங்கள் வீட்டிற்கு திரும்பினார்கள். அவர்கள் திரும்பி பார்த்தபோது கடல் முழுவதும் மீண்டும் வண்ணமயமாகவும் மகிழ்ச்சியாகவும் மாறியிருந்தது. ஒருவருக்கு உதவி செய்வதில் உள்ள மகிழ்ச்சியை அவர்கள் உணர்ந்தார்கள்.